அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் இஸ்ரவேலரின் பண்டிகையை கொண்டாட அவசியமில்லை என்றாலும் அதை பற்றிய அறிவு அவசியமாக இருக்கிறது. அவைகள் படைப்பிலிருந்து தேவன் ஒவ்வொரு காரியத்தையும் எவ்வளவு நேர்த்தியாக செய்திருக்கிறார் என்பதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. 7 பண்டிகைகளை குறித்தும் தேவன் இஸ்ரவேலர்களுக்கு கொண்டாடும்படி கொடுத்தார். அதனோடு இன்னும் 2 பண்டிகைகள் சேர்த்து கொண்டாடுகின்றன. எஸ்தர் புத்தகத்தில் உள்ள பூரிம் பண்டிகையும் தேவாலய பிரதிஷ்டை பண்டிகையான ஹனுக்கா பண்டிகையையும் சேர்த்து 9 பண்டிகைகள் கொண்டாடப்படுகின்றன. முதலாம் பண்டிகை பஸ்கா பண்டிகை. இஸ்ரவேலர் எகிப்தின் அடிமைத்தனத்தை விட்டு வெளியே வந்ததை நினைவு கூறும் நாளாகும். இயேசு கிறிஸ்து பஸ்கா நாளில் மரித்து பலியாக மாறினார். அதே போல நாமும் பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டு ரட்சிப்புக்குள்ளாக வருவதை குறிக்கிறது. ஆகவே பஸ்கா என்பது இயேசு கிறிஸ்து மீட்பின் பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இரண்டாம் பண்டிகை புளிப்பில்லாத அப்ப பண்டிகை. யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 14 முதல் 20ஆம் வசனங்களில் புளிப்பில்லாத அப்பம் 7 நாள் சாப்பிட வேண்டும் என்று கர்த்தர் சொல்கிறார். வேதத்தில் புளிப்பு என்பது பாவத்தை குறிக்கும். பாவமில்லாத இயேசு கிறிஸ்து நமக்காக பலியாகி கல்லறையில் அடைப்பட்ட நிகழ்வை எடுத்து காட்டுகிறது. இஸ்ரவேலர் பிசைந்த மாவை புளிக்கும் முன் எகிப்தை விட்டு வெளியேறினர். இயேசு கிறிஸ்து பாவம் இல்லாதவராய் அடக்கம் பண்ணப்பட்டார். நாமும் பாவத்துக்கு செத்து கிறிஸ்துவுடன் அடக்கம் பண்ணப்பட்டோம். இந்த பண்டிகை அப்பத்தை பிட்டு புதிய உடன்படிக்கையை குறிக்கிறது. மூன்றாவதாக முதல் பலன் பண்டிகை. இஸ்ரவேலர் கதிர்கட்டுகளை கொண்டு வந்து கர்த்தருடைய சந்நிதியில் அசைவாட்டும் பண்டிகையாகும். இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த நாள். நாமும் பிரிவினை நீங்கி தேவனோடு ஐக்கியப்பட்டு அவரோடு கூட எழுப்பி புது சிருஷ்டியாக்கி விட்டார். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்த முதல் பேரானவர் என்று குறிக்கிறது. நான்காவதாக பெந்தகோஸ்தே பண்டிகை. இஸ்ரவேலர்கள் சீனாய் மலையில் உள்ள அனுபவத்தை காட்டுகிறது. இயேசு கிறிஸ்துவின் வாக்குத்தத்தத்தின்படி பெந்தகோஸ்தே நாள் அனுபவம் அது. அதாவது அப்போஸ்தலர்கள் அபிஷேகம் பெற்றது போல நாமும் அந்த அனுபவத்தை பெற்றோம். 50ஆம் நாள் பரிசுத்த ஆவியானவர் இறங்கியதை குறிக்கிறது. ஐந்தாவதாக எக்கால பண்டிகை. இஸ்ரவேலர் எக்காலங்கள் ஊதும்போது மக்கள் ஒன்றாக கூடி வந்ததை நினைவு கூறும் பண்டிகையாகும். நாமும் பெந்தகோஸ்தே என்னும் அறுவடையின் காலத்தில்தான் இருக்கிறோம். எக்காலம் வானில் தொனிக்கும் போது நாம் அனைவரும் மறுரூபமாகி வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவோம். அதாவது இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகையை குறிக்கிறது. ஆறாவதாக பாவ நிவர்த்தி பண்டிகை. இஸ்ரவேலர்கள் அநேக முறை பாவத்தில் விழுந்து மீண்டும் தேவன் அண்டைக்கு வந்ததை நினைவு கூறும் பண்டிகை. பிரதான ஆசாரியன் மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள் செல்லும் நாளாகும். இது நியாய தீர்ப்பை குறிக்கிறது. அதாவது 7 வருஷம் இஸ்ரவேலர்களுக்கான காரியங்களை குறிக்கிறது. கடைசியாக ஏழாவது பண்டிகை கூடார பண்டிகை. 7 நாட்கள் இஸ்ரவேலர் கூடாரம் அமைத்து அதில் இருப்பார்கள். சந்தோஷமாக சாப்பிடுவதும் வனாந்திரத்தில் முன்னோர்கள் கூடாரத்தில் வாழ்ந்ததை நினைவு கூறுவதும் தான் இந்த பண்டிகை. இஸ்ரவேலர்கள் வனாந்தரத்தில் கூடாரத்தில் குடியிருந்ததை நினைவு கூறும் பண்டிகை. நாமும் ஆண்டவருடன் நித்திய நித்தியமாக வாழப்போவதை குறிக்கிறது. நாம் மீண்டும் வாழப்போகிற புதிய வானம் புதிய பூமி, அதாவது இயேசு கிறிஸ்துவின் 1000 ஆண்டு அரசாட்சியை குறிக்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் தெளிவாக எழுதியிருக்கிறார், பண்டிகை என்பது கிறிஸ்துவை பற்றியதென்றும் அவைகள் நடந்து முடிந்ததன் அடையாளம் அல்ல, வருங்காரியத்தின் அடையாளம் என்று கூறுகிறார். முந்தைய உடன்படிக்கை என்பது பிந்தைய உடன்படிக்கையாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.